ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ மகா காளியம்மன் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் இந்த வள்ளி தெய்வங்கள் உங்கள் முன் வள்ளியம்மன் தன்கதையை வைத்து ஆட முன்வந்துள்ளார்கள். அது சமயம் இங்க ஆடுறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே சரிங்களா பக்கத்துல இருக்கிற உங்க கிராமத்தை சேர்ந்தவங்க தான். உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு கைதட்டை கொடுத்தீங்கன்னா போது, கண்டிப்பா ஒரு ஊக்கமா ஆடுவாங்க. ஏன்னா எல்லாருமே உங்களை மாதிரி சரி நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு பையன் இருந்தா என்ன பண்ணுவாங்களோ சேம் அதே மாதிரி தான் எங்களையும் உங்கள் வீட்டு பசங்களாக எடுத்துக்கு. ஏன்னா இங்கேயே ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வள்ளிக்கும்மி இருக்கு சரிங்களா. பேர் சொல்லணும்னா அப்படின்னா நிறைய, ஏன்னா தனியாக ஒரு பேர் விட்டுருவோம். அதனால ஆல்ரெடி இந்த ஈரோடு மண்ணில் சரி நம்ம கொங்கு மண்ணில் வந்து பாத்தீங்க அப்படின்னு நிறைய வள்ளிக்கும்மி இருக்கு. அப்படி வள்ளிக்கும்மியிலேருந்து யாராவது பழகி ஆடிட்டு இருந்தாலும் அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வணக்கம் சொல்லி வரவேற்றுட்டு இங்க வந்து இருக்கிற ஊர் பெரியவங்க, பொதுமக்கள், நண்பர்கள், மாமன் மச்சான் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று எங்களையும் இந்த மண்ணில் ஆடுறதுக்கு ஒரு அனுமதி கொடுத்த இந்த விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை காலத்தின் அருமை கருதி, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் தான் நமக்கு முக்கியங்க, அதனால அது போயிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் லேட் ஆனதுனால காலத்தின் அருமை கருதி இனிதே ஆரம்பிக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பா இறுதி வரை இருந்து எங்களுடைய வள்ளிக்கும்மி ஆட்டத்தையும் நீங்க கண்டு கழிச்சுட்டு போகணும். அதே சமயம் நீங்களும் எங்க கூட பயணிக்கணும்னு சொல்லிட்டு இப்ப விழா கமிட்டியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடதன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்று கரிமூகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
அப்படியே செய்யார் அரச மாற தட்டி வீட்டிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே அன்னை சரஸ்வதியானவரே தாயே நடத்துவம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிறந்து எங்கள் குரலோசை மங்காமல் பாரும் ஐயா.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளு ஒரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் ஆடுது குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணு, நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணு.
செய்யார் பத்தினியால் வாக்கு பழிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் கும்மி ஆட வேண்டும்.
தாயே போதி வச்ச என் குருவே உன்னை ஒரு நாள் நான் மறவே.
செய்யார் பாட வச்ச கூறுவேன் உங்களை பல நாடு நான் மாறவேன்.
படு தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா. செய்யா தன்னானே
என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே, என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
செய்யா தன்னானே நான் நானே நானே நான் நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாடல்கள் ஆட்டம் வைத்தோம், என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
அடையறாமலை ஏறி ஏழை போனை தேடி காலால் நடந்து வந்தே எங்கையனே கால் வலி தீர்த்திடுவாய்.
கூடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம், எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
பட்டு பட்டையாடித்து கை கட்டி கிரி சுத்தி மோகன ராகம் பாடு, என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
ஐயா பழனியில் அன்பாய அமர்ந்தவனே, ஆறுமுக வேலவனே, என் நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
அட்ட சண்முக நதி தன்னில் சரவண பொய்கையில் உன்மோகம் தெரியுதையா, அடவேளையா உள்ளம் பொருகுதையா.
ஆறு முகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறேன் வருகிறேன்.
ஹே!
வேலை எப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
போட்டு பாம்பென்றும் பள்ளி என்றும் பாம்பிராணி முதற்கொண்டு பட்டென்று தீண்டி விட்டால் அடபிசத்தை நீ சட்டென்று தீர்த்திடுவாய்.
நான் உன்னை நம்பி பூமலை நாதாரே நட்பாதாமே தாருவாய் என் ஐயனே பொற்பாதாமே புரிவாய்.
ஹே! அட வள்ளியம்மன் கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வாரம் கொடுப்பேன். என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
படே தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஹே! போட்டு தன்னானே நானே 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 நன்னா ஓத நானே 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 நன்னா.
ஏய்
சாட்டை பிரியுத மாமாரி அந்த சமயபுர எல்லையிலே தேவி.
ஏய் பம்பை பிறந்ததம்மா மாறி அந்த பளிங்குமா இல்லையிலே தேவி.
ஹே! தாயே கண்ணபுரத்தவளே மாறி எங்கள் காரண சௌந்தரியே தேவி.
ஏய் தாயே சமயபுரத்தவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
ஹே! தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவி.
தாயே பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
ஹே! தாயே ஆடி மோடிக்கும் வரை மாறி எனக்கு ஆக துணை நீ இருப்பாய் தேவி.
தாயே உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உந்திராச்சோ இல்லையிலே தேவி.
ஹே! தாயே ஊதி வச்ச எங்குருவே தேவா உன்னை ஒரு நாளும் நான் மறவேன் ஐயா.
தாயே சக்தி உமையவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
ஹே! தாயே தானே நானே நன்னே நானா தனம் தானே நான் நன்னே நானா.
யார் தன்னே நன்னே நானே நன்னே நான் தானம் தானே நானே நன்னே நான்.
ஹே! தந்தை தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தைய தோம் தை. அருமை.